மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக பல பணிகள் ஈரோடு மாவட்டத்தில், குறிப்பாக ஈரோடு மாநகரத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மட்டும் ஏறத்தாழ ஒரு பத்து பணிகள் மூணு கோடி அறுபத்தைந்து லட்சம் ரூபாயிலே இன்றைக்கு துவக்கப்படுகிறது. சில இடங்களிலே பணிகள் முடிந்து அதையெல்லாம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கிறோம். ஏற்கனவே மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வந்த பொழுது ஏறத்தாழ ஒரு பதிமூணாயிரம் பேருக்கு ஒரே இடத்துல நலத்திட்ட உதவிகளை கொடுத்து சென்றார்கள். அப்பொழுதும் பல நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டது, திறந்து வைக்கப்பட்டது. அதே மாதிரியான நிகழ்வு நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கடந்த இருபதாம் தேதி இங்கே வந்த பொழுது இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைய ஆய்வுகளை பத்தொன்பதாம் தேதி செய்தார்கள். அதிகாரிகளோடு என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு ஆய்வு செய்தார்கள். தொடர்ந்து இருபதாம் தேதி அந்த நிகழ்ச்சி சோலாரிலே நடந்தது. ஏறத்தாழ ஐம்பதாயிரத்தி எண்பத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுப்பதற்கான ஏற்பாட்டை அன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்தார்கள். அதே போல் பல நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களையும் அன்றைக்கு அறிவித்து விட்டு போயிருக்கிறார்கள். சிக்கனேக்கர் கல்லூரியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், அங்கே ஒரு ஐஏஎஸ் அகாடமி வர வேண்டும், அதே போல் விளையாட்டு அரங்கம் பெரிதாக வர வேண்டும், ஒரு மிகப்பெரிய நூலகம் வர வேண்டும், இதையெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரியான பல நூறு திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் செய்வதற்கான நடவடிக்கையை அதிகாரிகள் மிக வேகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதே போல் கார்ப்பரேஷனுடைய கமிஷனர் அவர்களும் அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிற அத்தனை அதிகாரிகளும் நம்முடைய மாவட்டத்துடைய முன்னேற்றத்திற்கு அரசிலிருந்து சொல்லுகிற ஒவ்வொரு பணியும் மிக வேகப்படுத்தி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.